Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சரிவிகித சத்துக்கள் நிறைந்த ஒரு ரொட்டி தான் பார்க்க போறோங்க. இந்த ரொட்டி வந்து குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சத்தான ரொட்டியும் கூடங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ராகி மாவு வச்சு இன்றைக்கி ரொட்டி செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து 2 கப் வந்து ராகி மாவு சேர்த்திக்கலாம்.
2 கப் ராகி மாவு சேர்த்திட்டேங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறோங்க. ஒரு கேரட் வந்து துருவி வச்சுருக்கோம், சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை மல்லி இலைகள் ரெண்டு சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவு வேர்க்கடலை வந்து வறுத்து இந்த மாதிரி ஒன்றும் பதியமாக உடச்சி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு நம்ம முருங்கை இலை வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து காஞ்ச இலை தான் சேர்த்துறேங்க. நான் எப்போவுமே முருங்கை இலை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் காய வச்சு வச்சுக்குவேன். நம்மளுக்கு முருங்கை தழை வந்து கிடைக்காத டைமில் வந்து இது சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் வந்து நம்ம தண்ணி விடாமல் இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. நான் காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாயே வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இப்போ மிளகு சேர்த்தி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். பாருங்க, நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துடலாங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இந்த நல்லெண்ணெய் இந்த தக்காளி பேஸ்ட்டு ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ரொட்டியில் ஒரு ரொட்டி சாப்பிட்டா கூட போதுங்க, நம்மளுக்கு வந்து எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்குங்க. அதாவது ஒரு சரிவிகிதமான சத்துக்கள் நிறைந்த ரொட்டி இந்த ராகி ரொட்டிங்க. இந்த ப்ரிப்பரேஷனில் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலந்து விட்டுட்டாங்க. இப்போ தண்ணி விட்டு நம்ம ரொட்டி செய்கிற பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க.
இந்த டைமில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாங்க. நமக்கு வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ ரொட்டி செஞ்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுட்டேங்க. சூடாயிட்டுருக்கு. ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ரொட்டி வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. உருண்டையை எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டீங்க அப்படின்னா கையோட ஒட்டி வராதுங்க. அதாவது இந்த திக்னஸுக்கு தட்டினீங்கன்னா போதும். ரொம்ப மொந்தமாக தட்டிட்டீங்க அப்படின்னா வேகிறதுக்கு லேட் ஆகும், இல்லைன்னா சரியாக வேகாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக தட்டிக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா கையில் வந்து ஒட்டாமல் வந்துடுங்க. நம்ம ரொட்டி தட்டிட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற மாவெல்லாம் கொஞ்சம் வெந்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இது வந்து மேலே அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. மேலே எல்லாம் மாவு வந்து வெந்து இந்த நிறம் மாறி வரும் பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ ரொட்டி வந்து உங்களுக்கு நல்லாவே வெந்துடுச்சு, எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? இனி ஒரு ரொட்டியும் நம்ம வந்து தட்டிக்கலாங்க. அப்புறம் கடலை எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வெந்துடுச்சுங்க, திருப்பிக்கலாம். அடுத்த ரொட்டியும் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். ராகி ரொட்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சரிவிகிதமான சத்துக்கள் நிறைந்த ஒரு ராகி ரொட்டி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகட்டும், இல்லை நைட்டு டின்னருக்காகட்டும், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காகட்டும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இதில் எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்தளவுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து செஞ்சுருக்கோங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, சாப்பிட்டா மேலேனா நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனவே நான் செஞ்ச இந்த ரொட்டி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.